எனக்கு பேய் பயம்லாம் சுத்தமாக கிடையாது. பேய் பயம், கடவுள் பயம் அதெல்லாம் எனக்கு சுத்தமாக கிடையாது. அது மாதிரி பன்னெண்டு மணிக்கு நான் நடுராத்திரியில் அப்படி நடந்து போகும்போது கூட மூணு கிலோமீட்டர் நடந்து போயிட்டு வருவேன். போ போகிற கிலோமீட்டரே மூணு கிலோமீட்டர் வர்றதுக்கு மொத்தம் ஒரு நாலு கிலோமீட்டர் நடந்து போவேன்னு வைங்க. அப்படி இருக்கும்போது கூட எனக்கு இந்த பேயை பற்றின பயம் கிடையாது. கடவுள் ப கடவுளோட துணை எனக்கு தேவை, கடவுளே என்ன காப்பு அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிறதும் கிடையாது. எனக்கு அதெல்லாம் அதெல்லாம் இல்லைன்னு தெரியும் நமக்கு. ஆனால் மனுஷங்களை பற்றின பயம் உண்டு. பேயை பற்றின பயம்லாம் எனக்கு கிடையாது. மனுஷங்களை பற்றின பயம் உண்டு. எவனாவது கொள்ளைக்காரன், திருடுறவன், குடிகாரன் ஏதாவது வம்பு இழுப்பானுங்களோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயம் உண்டு. அப்போ அப்போ நம்ம பேய் பயம்னு சொல்கிறோம்ல, அது உண்மையிலே மனுஷங்க தான். இந்த அதாவது மக்களுக்கு இடையூறாக இருக்காங்க பாருங்கள், மனுஷங்களுக்கு மனுஷங்க இடையூறாக இருக்காங்க பாருங்க, பார்த்தீங்களா? அத்தனை பேரும் பேய்கள் தான். பேய்களாக மாறிய மனுஷங்க. மனுஷங்க வந்து மனுஷங்களாக இருக்கிறவங்க இருக்காங்க. அது மாதிரி கொள்ளைக்காரங்களா, திருடர்களா, பேய்களாக மாறி இருக்காங்க நிறைய பேர். அந்த மாதிரி எல்லாருமே மனுஷங்களாக இல்லை. மனுஷங்க எல்லாரும் மனுஷங்களாகவே இல்லை. நிறைய பேர், கொஞ்சம் பேர் தான் மனுஷங்களாக இருக்காங்க. மற்றவங்களாம் கோடீஸ்வரராக, பேய்களாக, திருடர்களாக, கொள்ளைக்காரர்களாக எல்லாமே அப்படி மாறி இருக்காங்க. பணக்காரங்களாக அப்படி மாறி இருக்காங்க. ஜாதி வெறி பிடித்தவர்களாக அந்த மாதிரி அவங்க வந்து வேறு மனுஷங்களாக இல்லை. அவங்க மனுஷங்கன்னா அவங்க எப்படி இருப்பாங்க? மென்மையாக இருப்பாங்க, எளிமையாக இருப்பாங்க, பிறருக்கு இடையூறு செய்ய மாட்டாங்க, பிறருக்கு உதவி செய்வாங்க, பிறருக்கு பாதுகாப்பு கொடுப்பாங்க. இதுதான் மனுஷங்களுக்குன்னு ஒரு பண்பு. அப்போ இதெல்லாம் இல்லைன்னா திருடுறவங்க, கொலை செய்கிறவங்க, கொள்ளை அடிக்கிறவங்க இவங்கெல்லாம் மனுஷங்க கிடையாது. இவங்களாம் இவங்களாம் இவங்கள பார்த்தா மக்கள் பயப்படுவாங்க. அப்போது அவங்க தான் பேய்கள். மக்கள் யாரை பார்த்து பயப்படுறாங்களோ, மனுஷங்க யாரை பார்த்து பீதி அடைகிறார்களோ, அச்சப்படுகிறார்களோ அவர்கள் தான் பேய்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள்தான் பிசாசுகள் என்பதை நாம், பேய்கள் பிசாசுகள் எல்லாமே மனுஷங்க தான். மனுஷங்க தான். ம அதாவது நம்ம வந்து மனுஷங்களை பார்த்து ரொம்ப யாரை பார்த்து ரொம்ப பெரிய ம அதாவது எங்கேயாவது பேய் வந்து நூறு பேரை கொலை பண்ணி பார்த்துருக்கீங்களா? கேள்விப்பட்டிருக்கீங்களா? பேயும் பேயின்னு சொல்லுவாங்க. ம ஆனால் பேய் வந்து எத்தனை பேரை கொலை பண்ணியிருக்கோம், அதுக்கு ஏதாவது அத்தாட்சி இருக்கா? ஒன்றுமே கிடையாது. அதாவது கடவுளையும் யாரும் பார்க்கல, பேயையும் யாரும் பார்க்கல. பேயை பார்த்து பயப்படுறோமே தவிர பேய் எத்தனை பேர்த்த ப எத்தனை பேர்த்த சாகடிச்சிருக்கு, அதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கா? ஒன்றுமே கிடையாது. ஆனால் மனுஷங்க நிறைய பேர்த்த சாகடிச்சிருக்காங்க. மனுஷங்க ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கான பேரை சாகடிச்சிருக்காங்க. பலாயிரக்கணக்கான பேரை ஒரே ஒருத்தரே சாகடிச்சிருக்காரு. அது தெரியுமா உங்களுக்கு? இரண்டாம் உலகப் போரில் அந்த மாதிரி ஃப்ளைட்டில் போய் ஃப்ளைட்டில் போய் மேலேருந்து குண்டு போட்டு, அது ஏதோ ஒரு மேற்கத்திய நாட்டில் தான் நடந்தது. குண்டு போட்டு கீழே இருக்கிறவங்கள வந்து குண்டு போட்டு சாகடித்த ஒருத்தரை பற்றி நான் தெரிஞ்சு, நான் அது பேர் சரியாக தெரிய ஞாபகம் இல்லை, ஆனால் அந்த சம்பவம் மட்டும் ஞாபகம் இருக்குது.
அந்த மாதிரி பல ஆயிரக்கணக்கான பேரை கொன்றிருக்கார் அவர் குண்டு போட்டு. அது மாதிரி ஒரு ஒரு அணுகுண்டை போட்டு இரண்டு லட்சம் பேரை கொன்னாங்கல்ல ஜப்பானில். அது ஒரே ஒரு ரெண்டு பேர் தானே, யாரோ ஒருத்தர் சொல்லி அவர் கொண்டு போடுறார். அந்த மாதிரி எங்கேயாவது பேய்கள் வந்து ஒருத்தரையாவது ரெண்டு பேரையாவது கொன்ன நம்ம வரலாறு நமக்கு தெரியுமா? தெரியாது. ஆனால் மனுஷங்க பலாயிரம் பேரை, லட்சக்கணக்கான பேரை கொன்றிருக்காங்க, அது நமக்கு தெரியும். அப்போது பேய்களை விட ம மிகப்பெரிய பேய்கள் யாருன்னா மனுஷங்க தான். உண்மையிலே பேய்கள். இது சும்மா ஏதோ சுவாரஸ்யத்துக்காகவும் கவர்ச்சியாகவும் பேசுகிறதா நினைக்காதீங்க. பேயின்னா அதாங்க பேய். பேயின்னா யாருன்னா மனுஷங்க தான். அவங்கள பார்த்தா நம்ம அலற அலறுவோமா மாட்டோமா? பேயை பார்த்தா கூட நம்ம பயப்பட மாட்டோம். ஆனால் மனுஷங்களை பார்த்தா பேயின்னு ஒன்று கிடையாது. ஆனால் மனுஷங்களை பார்த்தா நம்ம அலறுவோம். அந்த மாதிரி, அதாவது கொ இந்த மாதிரி கொலை வெறி பிடித்தவர்களை பார்த்தால் கண்டிப்பாக கண்டிப்பாக மக்கள் வந்து அலறதான் அலறதான் செய்வாங்க. அப்போ மனுஷங்க தான் பேய்கள். அப்போது மக்க மனுஷங்களை பாதுகாக்கணும்னு நினைக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க தான் கடவுள்கள். இந்த மாதிரி ஆட்கள்கிட்ட இருந்து இந்த மாதிரி அநியாயக்காரர்கள், அக்கிரமக்காரர்கள், மக்களுக்கு துன்பத்தை விளைவிக்கிறவர்கள், மக்களுக்கு இடையூறாக இருப்பவர்கள், மக்களை ஏமாற்றுபவர்கள், அவர்களிடமிருந்து மக்களை பாதுகாப்பதற்காக ஒரு குறிப்பிட்ட மக்கள் வந்து மனுஷங்க போராடுவாங்க. அதுவே அவங்க வாழ்க்கையாக வச்சுருப்பாங்க. அப்போ அவங்க தான் கடவுள். அந்த மாதிரி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க தான் கடவுள். அப்போ யார் பேய், யார் கடவுளுங்கிறது, யார் சாத்தான், யார் பேய்கள், யார் கடவுள் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். மக்களுக்கு இடையூறு செய்கிறவர்களை நாம் பேய்களாகவும் பிசாசுகளாகவும் சாத்தான்களாகவும் அடையாளம் காண வேண்டும். மக்களுக்கு இந்த மாதிரி சாத்தான்களிடமிருந்து மக்களுக்கு இடையூறு செய்கிற, துன்பம் தருகிற, மக்களுக்கு துன்பம் தருகிறவர்களிடமிருந்து மக்களை பாதுகாக்கிற வேலையை செய்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களும் நம்ம கடவுள்னு கூட சொல்லலாம். கடவுள் என்று தான் சொல்ல வேண்டும். அந்த வகையில் இப்போ இந்த போலீஸ்காரங்க இருக்காங்க, அவங்களுக்கும் மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குறாங்க. அப்போ அவங்களையும் அவங்களுடைய பணியே கடவுள் பணி தான். இந்த மாதிரி மருத்துவர்கள், இப்போ எல்லாருமே எல்லாருமே விவசாயி விவசாயி பாருங்கள், அவங்களும் கடவுள் தான். எல்லாருமே கடவுள். எந்த ஒரு வேலையும் இதுதான் சிறந்தது அதுதான் சிறந்ததுன்னு சொல்லவே முடியாது. மருத்துவர்கள் எத்தனை கொரோனாவில் எத்தனை லட்சம் பேர் செத்துருப்பாங்க. அதில் அதில் வந்து மருத்துவர்கள் பாதுகாத்தாங்க, தடுப்பூசி போட்டு மக்களை பாதுகாத்தாங்கல்ல. அப்போ அந்த மருத்துவர்கள் கடவுள் தானே. அது மாதிரி எத்தனை பேர் வசிப்பதற்கு வீடு கட்டி கொடுத்த அந்த கொத்தனார், சித்தாள், இன்ஜினியர், அவங்களும் கடவுள் தானே. அது மாதிரி ஆடை அணிகிறார்கள். ஆடை என்பது இந்த இயந்திர அறிவியல் உலகில் நாடோடித்தனமான வாழ்க்கை வாழ்க்கை முறை அடிப்படையாக கொண்ட இந்த இயந்திர அறிவியல் உலகில் ஆடை அணிவது ஒரு பாதுகாப்பு. பாலியல் வன்முறைகளிலிருந்து நம்மை பாதுகாக்கிற ஒரு கவசம்தான் இந்த ஆடை. அப்படின்னா அந்த ஆடையை நெய்து கொடுக்கிற நெசவாளிகள், அதை ஆடையாக தைத்து கொடுக்கிற டெய்லர்கள், இவங்கெல்லாம் கடவுள் தானே. அது மாதிரி விவசாயிகள், நம்ம உண்ணுவதற்கு உணவை உற்பத்தி செய்கிற அந்த விவசாயிகள் கடவுள் கடவுள்கள். கல்வி கற் கற்றுக் தருகிற ஆசிரியர்கள் கடவுள்கள்.
இப்படி எல்லா தொழில், நீங்கள் உங்கள் வீட்டில் கரண்ட் வருதா, இன்றைக்கி ஃபேன் போடுறீங்க, நல்லா நிம்மதியாக தூங்குறீங்க, இதெல்லாம் செஞ்சு த தர்றது யார்? எலக்ட்ரிஷியன். அப்புறம் அந்த பல்பு, மின்விசிறி இதையெல்லாம் உற்பத்தி பண்ணுறவங்க அவங்களும் கடவுள். அது இப்படி வந்து எல்லாருமே கடவுள் தான் இந்த உலகத்தில். இந்த கேஸு, சிலிண்டரு எல்லாம் போடுறாரு உங்கள் வீட்டில், அவரும் கடவுள் தான். அதனால தான் நீங்கள் தோசை சுட்டு சாப்பிட்றீங்க. இப்படி எல்லாருமே இந்த உலகத்தில் இந்த தொழில் எல்லாமே மக்களுக்கு ஏதாவது ஒரு சேவை செய்ய வேண்டும், மக்களுடைய தேவையை பூர்த்தி பண்ணணும் அப்படிங்கிற நோக்கத்தோட அந்த வேலையை அவங்க செஞ்சிட்ருக்காங்க. ஒவ்வொரு தொழிலும் அதோட நோக்கம், அதுதான் நோக்கம். ஒவ்வொரு தொழிலை செய்வதற்கான மக்களின் நோக்கம் அதுதான். அப்படின்னா அவங்க எல்லாருமே கடவுள் தான். யார் யார் வந்து பேய்கள்னா திருடுறாங்க பார்த்தீங்களா, திருடுறது, கொள்ளையடிக்கிறது, ஊழல் பண்ணுறது, லஞ்சம் பண்ணுறது, லஞ்சம் வாங்குறது, மாமூல் வாங்குறது, இந்த மாதிரி ஏமாத்துறது, கடன் வாங்கிட்டு திருப்பி கொடுக்காதவனுங்க, இவங்க தான் கடை இவங்க தான் பேய்கள், பிசாசுகள், சாத்தான்கள். அதனால் வந்து சாத்தான்களிடம் பழகாதீங்க, பேய்களிடம் பழகாதீங்க, பிசாசுகளிடமிருந்து விலகி ஓடுங்கள் என்பதை விலகி விடுங்கள். அதனால் பிசாசுன்னா யார், பேய்கள்னா யார், கடவுள்னா யாருன்னா இதை தவிர ஒரு அறிவுபூர்வமான விளக்கம் வேறு ஒன்று. பிசாசு இருக்குது, பேய்கள்லாம் இருக்குது, கடவுள்லாம் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க யார், எங்கே காட்டுங்க பார்க்கலாம். இதோ இந்தா இருக்காங்க பாருங்கள், இந்த பாருங்கம்மா திருடுறாங்க பாருங்கள், அவங்கெல்லாம் பேய்கள். ஏமாத்துறாங்க, கொள்ளையடிக்கிறவங்க, ஊழல் பண்ணுறவங்க, லஞ்சம் வாங்குறவங்க, நேர்மை இல்லாமல் இருக்கிறவங்க அத்தனை பேரும் பேய்கள் தான், பிசாசுகள் தான், சாத்தான்கள் தான். கொள்ளையடிக்கிறவங்க, கொலை பண்ணுறவங்க, ஏமாத்துறவனுங்க, லஞ்சம் வாங்குறவனுங்க, அது மாதிரி இவங்கெல்லாம் கடவுள்கள்னு வச்சுங்க. அது மாதிரி யார் கடவுள் அப்படி, அவங்கெல்லாம் கடவுள்கள் கிடையாது. ஏமாத்துறவங்க, கொள்ளையடிக்கிறவங்க, திருடுறவங்கெல்லாம் பே பிசாசுகள், சாத்தான். யார் அப்போ கடவுள்னா மக்களுக்காக உதவி செய்கிறாங்களா, மக்களை பாதுகாக்க வேண்டும், நேர்மையாக இருக்கிறாங்க பாருங்கள், அத்தனை பேரும் கடவுள்கள். நீங்கள் கடவுளாகணுமா? நேர்மையாக இருங்க, கடவுளாயிடலாம். பிறரை பிறருக்கு துன்பம் தராதீர்கள், பிறரை ஏமாற்றாதீங்க, கடன் வாங்கினா திருப்பி கொடுங்க, திருப்பி கொடுத்துருங்க. அவ அந்த மாதிரி உங்கள் இயல்பு இருக்கா, அப்போ நீங்கள் தான் கடவுள். பிறருக்கு உதவி செய்கிறீங்களா, யாருக்கும் இடையூறு செய்யக்கூடாது, துன்பம் தரக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா, அப்போ நீங்கள் தான் கடவுள். அப்போ யா அப்போ நீங்கள் கடவுள் ஆகிடலாம். நீங்கள் நினச்சா கடவுள் ஆகிடலாம். உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் கடவுளாக இருக்க விருப்பமா, இல்லை ச சாத்தான்களாகவும் பேய்களாகவும் பிசாசுகளாகவும் இருக்க விரும்புகிறீர்களா என்பது நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள். நீங்கள் கடவுளா இல்லை சாத்தானா? நீங்கள் நேர்மையாக இருந்தால் தான் கடவுள். நேர்மையாக இல்லையா, நீங்கள் ஒரு தாய் ஒரு தாயாக இருந்தால் கூட அந்த தாய்க்குன்னு ஒரு அவள் நேர்மையான தாயாக இருக்கணும். அவளுடைய வாழ்க்கையில் அவள் நேர்மையானவளாக இருக்க வேணும். அப்போ தான் அவள் கடவுள். இல்லைன்னா அவள் ஒரு தாய் சாத்தான், அல்ல சாத்தான் தாய். அதனால் அந்த அளவுக்கு ஒரு தாயாக இருந்தாலும் நேர்மையாக இருக்க வேண்டும். தந்தையாக இருந்தாலும் நேர்மையாக இருந்து பிள்ளைகளை காப்பாற்ற வேண்டும். அப்போ தான் வந்து அவங்க கடவுள்கள். தந்தை கடவுள், தாய் கடவுள், அது மாதிரி தான்.